விழுதி செடி வந்து நம்ம ஃபுல்லாக செடியோட வீடியோ போட்டதில்லை. அதனால தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து விழுதி செடி. இது வந்து இலை வந்து சின்ன இலை. எப்படின்னா இது ஃபஸ்ட்டே நாங்கள் இலை இருந்ததை பறிச்சுட்டோம். பறிச்சுட்டு விட்டதுக்கப்புறம் இது இப்போ இந்த மழை பெஞ்சதில்லை, அதனால் இப்போ விழுதி வந்து கொஞ்சம் துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. சேர்த்து பூவும் இருக்குது பாருங்கள். விழுதி பூ, விழுதி பூ இப்படி தான் இருக்கும். அடையாளம் தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இப்போ நிறைய சைடு இருக்குது, ஆனால் இது விழுதி தான் அப்படின்னு தெரியல. அதனால தான் இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். பூ இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த இலை வந்து ஒரு கொத்து 5 இதழ்களை கொண்டுள்ளது பாருங்கள். தெரியுதா? இப்படி தான் இருக்கும். இப்போ பெருசாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ நமக்கு இது அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியாது. இப்போ இது சின்னதுன்றனால இப்போ தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு கொத்தாக இருக்குது. இதுதான் ஒரு கொத்துன்னு சொல்லுவோம். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், இதுதான் அதோட பூ, விழுதியோட பூ இதுதான். இப்போ வந்து உங்களுக்கு நுரையீரலில் சளி அதிகமாக இருக்குது, மூச்சு திணறல் இருக்குது, வீசிங் இருக்குது, டிபி இருக்குது, ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா இந்த பச்சை இலையை எடுத்துக்கலாம். பச்சை இலையை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 இலையை மென்று முழுங்கிட்டிங்க அப்படின்னா நுரையீரலில் வந்து அந்த மூச்சு வாங்கல, அந்த ப்ரீத்திங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணி தரும். விழுதி குச்சி இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கிட்டிங்களா? இப்போ தான் அது சிறு சிறு இலையாக இருக்குது, இன்னும் அது பெருசாகும். இப்போ தான் துளிர் விட்டுருக்கு. எப்படின்னா இந்த மழைக்கு அதுக்கப்புறம் தான் தழைய ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்தாலும் அங்கே பறிச்சிட்டோம். இவ்வளோதான் இந்த செடியோட அளவு, இவ்வளோதான். இது மரமெல்லாம் கிடையாது, விழுதி செடி தான். இது வந்து விதை எடுத்து போட்டாலும் பொழைச்சிடும், நம்ம வளர்த்துடலாம். இல்லை இந்த கட்டிங்ஸை வச்சாலும் குச்சியை உடச்சி வச்சாலும் வளர்ந்துடும். இப்போ உங்கள் சைடே இருக்கலாம், ஆனால் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் இதை அடையாளத்தை பார்த்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் பறித்து பயன்படுத்திக்கலாம். விழுதி வந்து இலையாகவும் பொடியாகவும் நம்மள்கிட்ட கிடைக்கும். பூ இப்போ தான் வருது. காய் வந்து வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். காய் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம பச்சை மிளகா மாதிரி இருக்கும், பச்சையாக இருக்கும். உரித்தோம் அப்படின்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். விதை வந்து அதுக்குள்ளே பிளாக்காக இருக்கும், கருப்பு நிறத்தில் வரும். இந்த செடி இவ்வளோ இந்த ஒசரம் தான் வரும். இதுக்கு மரமெல்லாம் ஆகாது. விழுதி வந்து செடி தான், மரமாகாது.
இது வந்து காயக்கற்ப மூலிகை. உடம்புல உள்ள 1000 வகையான நோய்களை வந்து தீர்க்கக்கூடியது. 1000 பிரச்சனைனாவே தெரியும் நம்ம உடம்புக்குள்ள எத்தனை பிரச்சனை. உடம்பு வெளியில இருந்தால் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்ச, உள்ளே இருக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாலாம் வெளியில் கண்டுபிடிக்க முடியாது. ஆர்கன்லாம் உடல் உள்ளுறுப்புகள்லாம் பாதிப்பு அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அது வெளியிலே தெரிய வரும். வெளில தெரிய வரும்போது தான் அது முக்கால்வாசி பாதிப்பு அடைஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு சிம்டம்ஸே தெரியும். அதனால இப்போ என்ன பண்ணணும்னா, இயற்கையை இயற்கையாகவே சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு எத்தனை வயசானாலும் சரி தான், உடம்புல எந்த பாதிப்பும் வராது. இதை நம்ம வந்து இதெல்லாம் நம்ம சாப்பாடு தான் மருந்து. இப்போ வந்து சாப்பாட்டை வந்து மறந்துட்டு நம்ம மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம அன்றாட எடுத்துக்கிற கீரை வகைகளில் இதுவும் ஒன்று. ஆனால் இப்போ இதெல்லாம் மறந்துட்டோம். உரம் போடுற எதை எதையோ வாங்கி சாப்பிட்டு உடம்புக்குள்ளே பிரச்சனையை வளர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் மருந்து இருக்கான்னு தேடி வர்றோம். மருந்து இருக்கான்னு தேடி இந்த சாப்பாட்டை தான் தேடி வரோம். இது நம்மளோட உணவு வகையில் இதுவும் ஒன்று. இதை கீரையாக வச்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் கடைஞ்சும் சாப்பிட்லாம், அவிச்சு சாப்பிடலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம். இதை ஒரு பச்சை இலையாக கூட வாயில் போட்டு தினமும் ஒரு 5 இலை 10 இலை மென்னுக்கிடலாம். இப்போ நீங்கள் நம்மளோட ஜென்ரேஷன் முடிஞ்சிச்சு, நம்ம குழந்தைங்களுக்காவது இயற்கையாக கொடுத்து வளர்க்குறத பாருங்கள். அவங்களுக்கு வந்து இதெல்லாமே இயற்கையாகவே சாப்பாட்டு கொடுக்குற வழியில் கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியுமே உடம்புல தங்காது. அவங்க வளர வளர ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு வருவாங்க. பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தீர்வை தேடாமல் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பிரச்சனைங்கிற ஒன்றே வராது. இலையோட அமைப்பு இதுதான். ஆனால் இது இன்னும் பெருசாகும். இப்போ இந்த சைஸ் இருக்குது பார்த்திங்களா, இதில் இன்னும் ஒரு 3 மடங்கு பெருசாகும் இலை. இது இப்போ சின்னது தான். இதுதான் விழுதி செடி. Okay, bye.